இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும் பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவன் அருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்க சொல்றது எல்லாம் சரியா இருக்கு, சரியான அமைப்புல இருக்கு அப்படின்னுட்டு. வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்க கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இத மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமா தான் நான் நினைக்கிறேன். நீங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில எனக்கு உங்களோட உறவுகள் இருக்கு, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளவு பெருமிதமா இருக்குதுங்க. அதே போல இந்த பதிவின் மூலமாக உங்க வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்ப நான் வந்து நேரடியா வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தா போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்னா இருக்கும். அதனால இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பலனானது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பலன்ங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சாதகமாக தாங்க இருக்குது. வியாழ பகவான், அதாவது குருன்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்காரு. அதே போல உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு பலமிக்கவரா இருக்காருங்க. இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு கிடைப்பதனால் இதனால் கடந்து வந்த காலங்களில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் கூட நீங்கிடுங்க. ஏன்னா மன அழுத்தம், மனக்கசப்பு சொல்ல முடியாத அளவுக்கு வலிகளை சுமந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் சிங்கம் போல இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. கரெக்ட், எல்லாம் கரெக்டு தான். தைரியமா இருப்பீங்க, தன்னம்பிக்கையோட இருப்பீங்க, எல்லா இடத்திலும் தளர் நிமிர்ந்து நிற்பீங்க. தலைவராக இருக்கக்கூடிய பொறுப்புகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் அந்த வலிகள் உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான். மற்றவர்களை காட்டிலும் ரொம்ப பொறுப்பு எடுத்துக்கிறவங்களும் தலைமை பண்பு வகிக்கிறவங்களும் எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அது சிம்ம ராசி இயல்பான ஒன்றாகத்தான் இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குங்க. நிறைய சங்கடங்கள், ஏமாற்றங்கள், பொருளாதார ரீதியா இழப்புகள், இது எல்லாத்தையும் சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலை இது நாள் வரைக்கும் இருந்தாலும் இப்ப இறைவன் அருளால் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் குரு பகவான். இது ஒரு நல்ல அமைப்புங்க. குரு லாபஸ்தானத்தில் இருப்பதனால் செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இது நாள் வரையும் எல்லாமே தடைப்பட்ட காரியங்கள் கூட இப்ப கொஞ்சம் உங்களுக்கு நடைபெறும் பொழுது பெருமூச்சு விடக்கூடிய காலம்தான். அப்பா எனக்கு இனி நல்லது அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாற்றம் தாங்க.
சமூகத்தில் இது நாள் வரையிலும் உங்களுக்கு ஒரு சின்ன அவப்பெயரோ ஒரு கரும்புள்ளியோ இருந்தால் அதெல்லாம் மாறிடும். இனி உங்களுக்கு நல்ல பெயர்கள் ஏற்படக்கூடியது, மரியாதை ஏற்படக்கூடியது ஆன காலம் இதுதாங்க. உங்களுக்கு தெரிந்த அனுபவம் இருந்து அதை செய்யலாம், நம்ம எடுத்து பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். நிறைய ஏஜென்சி எடுக்கலாம், தொழில் முயற்சிகள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா பண்ணலாம், வேற எதுலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னா தாராளமாக சிந்தித்து செயல்பட்டால் மட்டும் போதும். கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி எதை செய்தாலும் அதுல ஃபுல் அண்ட் ஃபுல் டீப்பா இறங்கிடணும். சும்மா நான் செய்ய போறேன்ட்டு கடமைக்குன்னு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல எந்த வித இதுவும் இல்லாம ஈடுபாடும் இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு பலன் கிடைக்காது. முழுமையாக அதிலேயே இருந்தால் பலன் பல மடங்கு நல்ல லாபத்தோடு வெளிவரக்கூடிய காலமாக தாங்க இருக்கும். சிறப்பான காலம்தான் இந்த காலம். நீங்கள் எதை செய்தாலும் அது அடுத்த வரக்கூடிய காலங்களுக்கும் உங்களுக்கு நல்ல பலனா தான் இருக்கு. இல்லைங்க நான் ஏற்கனவே எல்லாத்துலயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், ஒன்றும் லாபமே இல்லைங்க, எல்லாம் பண்ணி வச்சுட்டு அப்படியே இருக்குதுங்க, ஒன்றும் பண்ண முடியாம பேசாம இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இந்த காலம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏற்கனவே பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் கூட இப்போ உங்களுக்கு லாபகரமாக மாத்தி இந்த இந்த டைம் வந்து உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பணம் வந்து ரொட்டேஷன் வந்துகிட்டே இருக்கும். பணம் ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சிந்தித்து செயல்படக்கூடிய தருணங்களாக உங்களுக்கு மாறக்கூடிய காலம் இதுதாங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்பு மன சங்கடங்கள் நீங்கும். இல்லைங்க கணவன் மனைவியுடைய பிரிவே வந்துடுச்சுங்க அப்படின்றவங்க கூட இப்ப சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் போய் பேசுங்க, பேச்சுவார்த்தை நடத்தி பாருங்க, ஒரு ஒற்றுமை ஏற்படும். ஏன்னா ஒரு பிரிவு வந்து உடனடியா வராது, அதே போல ஒரு சேர்றதும் உடனடியா டக்குன்னு சேராது. ஆனா கொஞ்சம் காலம் எடுத்தாலும் அது ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடியதா தான் இருக்கு. இப்ப உங்களுக்கு குரு பலன் நல்லா இருக்கிறதுனால கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கக்கூடிய காலம், புரிதல் ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும், திருமண யோகமும் உண்டாகுது. இது நாள் வரையில எத்தனையோ இடங்களில் வந்து வரன் பார்த்திருப்பீங்க, அது செட் ஆகலைன்ற மாதிரி ஒரு மன அழுத்தம் மனக்கவலை எல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? அதுவும் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கே இது இருந்திருக்கும். பிள்ளைங்களுக்கு போய் வரன் பார்ப்பீங்க, சரியா அமையல அப்படிங்கிற வருத்தத்தோடு இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகளுக்கு வந்து பார்த்துட்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா அவங்களோட குழந்தைங்களுக்கே திருமணம் பண்ணக்கூடிய பாக்கியம்லாம் இருக்குதுங்க. எல்லாம் ஒரு நல்ல அமைப்பா தான் இருக்கு. அதே போல சூரியனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. சூரியன் தொழில் வந்து உங்களுக்கு சிறப்பு மிக்கதா மாத்தி கொடுக்கிறார். உரிய பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை அவர் கொடுக்கிறார். அதே போல உங்களுக்கு வேலையில ஒரு மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஏதாவது இடமாற்றத்துக்கு நீங்க வேண்டிக்கிட்டு இருக்கீங்க, இல்ல எங்கேயாவது கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கு. அதுவும் குறிப்பா வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செல்லணும்னு முடிவு பண்ணியிருக்கிறவங்களுக்கு, இல்ல வெளிநாட்டுல வந்து வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்ப இந்த காலம் ஒரு நல்ல காலம் தாங்க. என்னங்க நீங்க இப்போ வந்து சொல்றீங்க எதுவுமே எங்களால பண்ண முடியாம இருக்குன்னா, இல்ல மாறும். டைம் வந்து மாறி கரெக்டா உங்களுக்கானது வந்துடும், எல்லா மாற்றமும் ஏற்படுங்க.
கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். எந்த இடம்னு பாத்தீங்கன்னாக்கா பண விஷயத்துல மட்டுங்க. இப்ப சொத்து தொடர்பா இல்ல பண விஷயமா உறவுகளுக்குள்ளேயே சின்ன சின்ன டென்ஷன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லா விதத்திலும் நல்லா இருந்தாலும் சில வந்து ஒரு கிரகம் ஒரு மாதிரி அமையும் பொழுது நமக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். எந்த பிரச்சனையுமே இல்லாம வாழ முடியாதுங்க. அதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த சந்தோஷமும் இல்லாம வாழ முடியாது, எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ முடியாது. எல்லாம் கலந்த ஒரு கலவையாகத்தான் நம் வாழ்க்கை வந்து இறைவன் படைக்கப்பட்டிருக்கு. என்ன அது எந்த அளவிற்கு இருக்குதுன்றதை தான் நம்ம பார்த்து அதற்கு தகுந்தாற் போல நம்ம மாத்தி செயல்படுத்திக்கணும். வேற ஒண்ணும் இல்லை. இப்ப பிரச்சனை உங்க கைக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகத்தான் வருது. இருந்தாலும் அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. அதை சரியாக அணுகுமுறையோடு அணுகுனீங்கன்னா எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. உடல் வலி, உடம்பு பிரச்சனை அதெல்லாம் இப்ப தீரக்கூடிய காலம்தாங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்குது. ஆனா என்ன சின்னதா ஒரு மனசுக்குள்ள ஒரு பாரம் இருக்கிற மாதிரி இருக்கும். மனக்குறை தான் இருக்குது. உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும். உடம்புல இருந்து வந்த பல நாளா வந்து மருத்துவ செலவெல்லாம் பார்த்தவங்க கூட மருத்துவ செலவுகள் குறையும். இப்ப மருத்துவ செலவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வரும்பொழுது மனசுல ஒரு சந்தோஷம், நிம்மதி தானே. அதுவும் இந்த பெரியவங்களுக்கு செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். பெற்றோர்களுக்கு செலவு செய்தவர்கள் கொஞ்சம் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கூட இப்ப பெற்றோர்கள் ஒரு நல்ல இடத்துக்கு வருவாங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப மருத்துவ செலவுகள்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பேசும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமா பேசணுங்க. ஏன்னா அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம எல்லா இடத்துலயும் சாதாரணமா பேசாம கொஞ்சம் என்ன பேசுறோம் அப்படிங்கிற தெளிவோடு பேசுங்க. அது வக்கர பயிற்சியில இருக்காது, அதனால கொஞ்சம் பேசும் பொழுது கவனமா பேசணும். பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கொடுக்க தான் போறேங்க, வேற வழி இல்லைங்க, அவங்க கஷ்டப்படுறதை என்னால தாங்க முடியல, குடுக்குறீங்கன்னா திருப்பி வராதுன்னு நினைச்சுக்கிட்டே கொடுங்க. அப்படி வந்துட்டா வாங்கிக்கலாம், வரலனாலும் மனசை கஷ்டப்படுத்திக்காதீங்க. அதுல ரொம்ப கவனமா இருந்துதான் ஆகணும். வரலனாலும் வருத்தப்படாத அளவிற்கு சில விஷயங்களை நம்ம கையாளுவது ரொம்ப நல்லதுங்க. அதனாலதான் திருப்பி நான் அழுத்தமா சொல்றேன், பணம் இப்ப குடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து வருமானம் வராது, ஆனா பிரச்சனை வரும். நீங்க கேட்டீங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தைகள் விடுறது, தேவையில்லாத சண்டை, தேவையில்லாம உங்களை வந்து இழிவாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எல்லாத்துக்கும் ரெடி ஆயிக்கோங்க, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தான் ஆகணும். அதையும் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கடந்த காலங்களே இதெல்லாம் கொஞ்சம் நடந்துகிட்டு தானே இருக்கு, எல்லாத்தையும் கடந்து வந்துகிட்டு தான் இருக்கீங்க. அப்ப இதையும் சேர்த்து கடந்துறது நல்லது. அதே போல மத்தவங்களுக்காக மத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க, மத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடவே தலையிடாதீங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனால ஏங்க வந்து நீங்க கொஞ்சம் பேசினா என்னங்கன்னு கேட்பாங்க. நீங்களும் சரி நம்ம பேசி பார்ப்போம், ஒரு நல்லா தானே அப்படின்னு நினைச்சு போயிட்டீங்கன்னா கடைசியில ரெண்டு பேரும் சேர்ந்தே உங்களை தப்பா பேசிடுவாங்க, உங்களாலதான் பிரச்சனையை வந்த மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால மத்தவங்க விஷயத்துல தலையிடுறத ஃபர்ஸ்ட் நிறுத்திடுங்க. தேவையில்லாத விஷயங்களில் மத்தவங்களையும் நீங்க உங்களுக்கு வந்து உங்க வீட்டு விஷயத்திலையும் ஈடுபட வைக்காதீங்க.
ஏன்னா அவங்களும் உங்க குடும்பத்துல வந்து எல்லாம் பேசி உங்களுக்கு நல்லதெல்லாம் செய்ய போறது கிடையாது. அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களை பிரிச்சுதான் விடுவாங்க. நல்லா தெரியும். எதுக்கு தேவையில்லாம வந்து மத்தவங்க நம்ம பிரச்சனையில தலையிடணும், நம்மளே பேசி தீர்த்துக்கலான்ற ஒரு முடிவுக்கு வாங்க. அதுங்க அங்க பிரச்சனையே இருக்காது. அதே போல இப்ப நீங்க கரெக்டா இருந்துக்கணும்னா ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கணுங்க. எந்த வேலை செய்யணும்னாலும் சுறுசுறுப்பா செய்யுங்க, திட்டமிட்டு செய்யுங்க, செயல்படக்கூடிய விஷயங்களை நல்ல தெளிவோடு சிந்தித்து செயல்படுங்க. இது ரொம்ப முக்கியம். நான் செய்யறேன் அப்படின்னுட்டு ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. அதை பத்தி ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் இறங்கி செய்யுங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு டைம் எடுக்கும், அவசரப்படக்கூடாது. அதனால கொஞ்சம் நிதானத்தோடு எல்லா விதத்திலும் நீங்க சிந்தித்து ஆழ்ந்து செயல்பட்டால் வெற்றிகரமான காலமா தாங்க இந்த காலம் இருக்கு. எப்பயுமே ஒரே டென்ஷனாவே இருக்குங்க, ஒரே பதட்டமாவே இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியலங்க. ஆனா நீங்க சொல்றீங்க நான் எனக்கு எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா எனக்கு பதட்டமாவே இருக்குன்னு நீங்க வருத்தப்படுறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை. நீங்க இன்னும் அந்த எதிர்மறை எண்ணங்களோட இருந்துகிட்டு இருக்கீங்க. அந்த எண்ண மனசுக்குள்ள ஏற்கனவே சுமந்த வலிகளோட இருந்துகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் போகணும், வேற ஒண்ணும் இல்லை. நிறைய கோவில்களுக்கு போங்க, வேற ஒண்ணும் தேவையில்லை. நிறைய சிவாலயங்களுக்கு போங்க, நிறைய அம்மன் கோவில் வழிபாடு. அம்மன் வழிபாடு உங்களுக்கு பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீர்த்து கொடுத்துருவாங்க. துர்கை, காளி, அந்த மாதிரி கொஞ்சம் உக்கிர கடவுளை வேண்டுங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் சிம்ம ராசிக்கு எல்லாவித அற்புத பலனும் கிடைக்கும். சிவாலயங்களுக்கு போங்க, மன அமைதி கிடைக்கும். மனசுல இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கிடும். மன அப்படியே ரிலாக்ஸா இருப்பீங்க. கோவிலுக்கு போயிட்டு வர அன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு அற்புதமா உங்களுக்கே தோணும். நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக தோணும். சாதாரணமா யார் பேசினாலுமே அன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக மாறும். அதனால பிரச்சனை கிடையாது. ஆனா சந்திரன் உங்களுக்கு சரியில்லாம இருக்காருங்க. எந்த சுப நிகழ்ச்சிகளையும் செய்யாமல் இருப்பது நல்லதுங்க. அன்றைய தினம் ரொம்ப கொஞ்சம் கவனமாவே இருங்க. இறை வழிபாடு உங்களுக்கு அன்னைக்கு இதை வந்து சிறப்பு மிக்க பலனாக இருக்குங்க. எந்த காரியங்கள் எந்த ரெகுலரா நீங்க அன்றைய தினம் என்னென்ன கடமைகள் செய்றீங்களோ அதை செய்யும் பொழுது இறைவனை பேர் நாமத்தை சொல்லிட்டு நீங்க வேலையை செய்யுங்க. அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி. அப்படி இல்லையா விநாயகரை நினைச்சுக்கோங்க. நினைச்சுக்கிட்டு உங்க வேலையை தொடங்குங்க. உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் பணிகள் எல்லாம் முழுமையாக நிறைவு பெறும். ராகு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை தான் கொடுக்கிறார். தைரியத்தெல்லாம் கொடுக்கிறார், அசாதாரண தைரியத்தை கொடுக்கிறார். எதை வேணாலும் செய்யலாங்கிற மாதிரி எண்ணத்தை கொடுக்குறாரு. இருந்தாலும் நீங்க சிந்தித்து செயல்படுறது நல்லது. எல்லாமே நமக்கு முடியுன்ற கற்பனையான ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு. அது நமக்கு என்ன வரும், எதை செய்யலாம், எதை செய்ய முடியாதுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு தெளிவாக இருந்தால் மட்டுமே அந்த வேலையை நாம் முழுமையாக செய்ய முடியும். எல்லாத்தையும் செஞ்சிடலான்னு நம்ம மனசு வேணா சொல்லலாம், மூளை சொல்லாது. அதனால யோசித்து நீங்கள் செயல்படுங்க. இப்ப ராகு பகவான் அப்படித்தான் உங்களுக்கு எல்லா வித வேலைகளையும் செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு ஆசை, மன தைரியம், வைராக்கியம் எல்லாம் கொடுக்குறாரு. பார்த்து நம்ம அதற்கு தகுந்த அப்புறம் மாத்திக்கலாம். அது நல்லதுதான், தப்பு கிடையாது. இருந்தாலும் அதில் ஏதாவது சின்ன மிஸ்டேக் ஏற்படாம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. பொருளாதார வழியா இருந்து வந்த தடைகளை நீக்கிறார். அதே போல ராகு பகவான் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை சிறப்பு மிக்கதா மாத்தி கொடுக்குறாரு.
லாபகரமாக மாத்தி கொடுக்குறாரு. பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தொழில மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தொழில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. மாற்றம் வருதோ இல்லையோ முன்னேற்றம் இருக்கும். அது எந்த தொழில் செய்தாலும் சரி, அதுல உங்களுக்கு எதை செய்தா எது சக்சஸ் கிடைக்குங்கிற எண்ணங்கள் ஏற்பட்டு அதையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படுங்க. இதெல்லாம் நல்ல பலன் தான், லாபம் மிக்கதாக இருக்குது இப்ப. அதே போல கேது பகவான் உங்களுக்கு நல்ல எண் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிரிகள் தொல்லை கொஞ்சம் குறையும். இனிமே எதுக்கெடுத்தாலும் பொறாமப்பட்டிருப்பாங்க. நீங்க எதை செய்தாலும் பொறாமப்படக்கூடியவர்கள் இருந்திருப்பாங்க. சாதாரணமா ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் என்னவோ நீங்க ராஜா போல வரீங்கன்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் ஏற்பட்டு உங்களை ரொம்ப எந்த விதத்திலயும் நீங்க எதுவும் செய்யக்கூடாதுங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். அதோட பிரதிபலிப்பு கொஞ்சம் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இல்லைங்களா? அதெல்லாம் இப்ப போயிடும். கேது பகவான் உங்களுக்கு பகை இல்லாம மாத்துறார், எதிரி இல்லாம மாத்துறார், எதிர்ப்பு இல்லாம மாத்துறார். பொறாமைப்படுறவங்களெல்லாம் உங்ககிட்டயே விட மாட்டார். இதையெல்லாம் கேது பகவான் செய்வது ஒரு நல்ல மாற்றம் தாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்க காலமா தாங்க இருக்கு. அதனால சிம்ம ராசி எதற்கும் கலங்க தேவையில்லை, எதற்காகவும் பயப்படவும் தேவையில்லை, வருத்தப்படவும் தேவையில்லை. நீங்க யார் என்று உணரக்கூடிய நேரமும் இதுதான். முத மாதிரியே இருப்பீங்க. பிரச்சனைகளுக்கு முன்னாடி எவ்வளவு ஒரு தைரியத்தோட தன்னம்பிக்கையோட இருந்தீங்களோ அப்படியே இந்த காலமும் உங்களுக்கு தெளிவாக கொண்டுட்டு வந்து விட்டுருங்க. அதனால இறைவன் அருளால் எல்லா மாற்றங்களும் சிம்ம ராசிக்கு இப்ப கிடைக்குங்க.